மே ஐந்தாம் தேதி இந்த நீட் தேர்வு நடத்தப்பட்டது. நாடு முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வு எழுதிய நிலையில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட மாணவர்களுக்கு மட்டும் மறுதேர்வு என்ற இந்த முடிவு நீதிமன்றம் எடுத்திருக்கிறது. இது குறித்த கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக திரு ரவீந்திரநாத் நம்மோடு இணைந்திருக்கிறார், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர். வணக்கம் திரு ரவீந்திரநாத், இப்போ நீதிமன்றத்தினுடைய இந்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்டிஏ இந்த முடிவு வந்து வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. ஏன்னு சொன்னால் இந்த கிரேஸ் மார்க்ஸ் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவாக்கிருச்சு. கிரேஸ் மார்க்ஸ் வழங்கிருக்க கூட தவறான ஒரு முன்னுதாரணம். ஏன்னா இந்த ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு மாணவர்கள் பாதிக்கப்பட்டது என்டிஏ தான் பொறுப்பு. அவங்களாம் காலதாமதமாக ஓஎம்ஆர் ஷீட்டை கொடுத்தாங்க. அவங்க தான் கிழிந்து போன ஓஎம்ஆர் ஷீட்டை கொடுத்தாங்க. அவங்க தான் காலதாமதமாக வினாத்தாள் எல்லாம் கொடுத்தாங்க. எனவே முழு பொறுப்பு அவங்க தான். எனவே மீண்டும் தேர்வு எழுதக்கூடிய அந்த மாணவர்களுக்கான எல்லா விதமான செலவுகளையும், போக்குவரத்து செலவு, தங்குற வசதி உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் என்டிஏ ஏற்க வேண்டும். அதுபோல அவர்களுக்கான முடிவு வந்த பிறகுதான் இந்த இருபத்தி மூணு லட்சம் பேருக்கு திரும்ப ரேங்க் லிஸ்ட்டை வெளியிட்டு மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல எதிர்காலத்தில் என்டிஏ வந்து இது போன்று குளறுபடி இல்லாமல் முறையீடு இல்லாமல் தேர்வு நடத்த வேண்டும். அதுக்கடுத்து ஒரே ஒரு வினாவுக்கு ரெண்டு கரெக்டான ஆன்சர் தான் இருந்ததுனால அது ஒரு பிரச்சனை உருவாயிருக்கு. எனவே அந்த கேள்விக்கு இருபத்தி மூணு லட்சம் பேருக்கும் ஆஹ் முழு மதிப்பெண் நான்கு மதிப்பெண் வழங்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா இருபத்தி மூணு லட்சம் பேருக்கும் அதுக்கு ஒட்டுமொத்தம் மதிப்பெண் மதிப்பெண்ணை வழங்காமல் இருப்பதன் மூலமாக அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். எனவே என்டிஏ அதை வந்து பரிசீலிக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து மிக முக்கியமாக முக்கியமாக ஆள் மாறாட்டம், அப்புறம் வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லையும் என்டிஏ வந்து கவனமா இருக்கணும். மிகப்பெரிய அளவுக்கு அதிருப்தியை உருவாக்குது. அதே போல நீட் நுழைவுத்திலிருந்து விலக்கு கேட்கக்கூடிய மாநிலங்களுக்கு நீட் நுழைவுத்திலிருந்து அரசு வந்து என்டிஏ வந்து உடனடியாக, அதாவது ஒன்றிய அரசாங்கம் விலக்கு வழங்க வேண்டும். அவருக்கு வந்து தேசிய மருத்துவ ஆணையத்துல விதிமுறையில திருத்தத்தை கொண்டு வந்து, தேசிய மருத்துவ ஆணைய சட்டத்துல விதிமுறையில திருத்தத்தை கொண்டு வந்து உடனடியாக யாரெல்லாம் விலக்கு கேட்கணும் அவங்கள விலக்கு வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ரவீந்திரநாத். தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு ஜெயபிரகாஷ் காந்தி. நீட் தேர்வு அந்த கருணை மதிப்பெண்ணுக்காக நீதிமன்றத்திற்கு சென்றவர்களுக்கு மட்டும் மறுதேர்வு என்ற நீதிமன்றத்தினுடைய இந்த முடிவு எதிர்பார்த்த ஒன்றுதானா அல்லது எதிர்பார்த்த முடிவு இது இல்லை அப்படின்னு பார்க்கணுமா?
இல்ல, அதாவது அந்த அந்த தீர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க எழுதலாம், இல்ல வந்து மறுதேர்வு, ஐ மீன் அதே அதே மதிப்பெண் வேணா எடுத்துக்கலாம். அப்போ ஒரு நல்ல மாணவன் வந்து கருணை அடிப்படையில மார்க் வாங்கிட்டு நல்ல மார்க் இருந்துச்சுன்னா அவன் கண்டிப்பா வந்து அவன் மறுதேர்வுக்கு போக மாட்டாங்க. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த கருணை அடி மடி மதிப்பெண் கொடுத்த மாணவர்கள் அத்தனை பேருமே கண்டிப்பாக மறுதேர்வு எழுதணும் நீட்டு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்க பாருங்க, கருணை மதிப்பெண் கொடுத்த எந்த அடிப்படையில கொடுத்தாங்க, எந்த எப்படி கொடுத்தாங்க, எப்படி ரேங்க் போட்டாங்க, அந்த ஒரு முழு விவரமும் இன்னும் வெளியிடவில்லை.
அப்போ ஒரு மறுதேர்வு நடத்துறதுக்கான ஒத்துக்கும் போது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மறைமுகமாக இந்த முறைகேடு நடந்ததாக ஒப்புக்கொண்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா முறைகேடு இல்லை அப்படின்னா அவங்க வந்து இதை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ இது வந்து முறைகேடு நடந்திருக்கிறான்னு சொல்லும் போது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. அந்த சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி ஒரு அந்த அதாவது சானிட்டி ஆஃப் நீட் எக்ஸாம் வந்து கண்டிப்பா போயிடுச்சு. அதாவது அந்த புனித தன்மையை இல்லை அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்ன ரிமார்க் வந்து இன்னைக்கு வந்து முழுமையாக நிரூபண நிரூபணமாயிருக்கிறது. அப்போ இது வந்து கண்டிப்பா இது ஒரு மிக சீரியஸான நோட் எடுத்து ஒரு மிகப்பெரிய தீவிர விசாரணை எடுத்து இதுல இன்வால்வ் ஆன எல்லா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அபிஷியல்ஸ் ஆகட்டும், இல்ல வந்து மாணவர்கள் ஆகட்டும், இல்ல அந்த சூப்பர்வைசர் அந்த நீட் எக்ஸாம் சூப்பர் எல்லாத்துக்குமே ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தான் எங்களுடைய வேண்டுகோள்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஜெயபிரகாஷ் காந்தி. கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதாக அதற்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில்தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது இல்லாமல் வேறு சில புகார்களும் இந்த நீட் தேர்வு மீதாக இருக்கிறது. அது சார்ந்த மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அது குறித்த விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்ற நோட்டீஸும் தேசிய தேர்வு முகமைக்கு தனியாக தற்போது அனுப்பப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்களும் நீதிமன்றத்திற்கு சென்றவர்கள் மட்டும்தான். தமிழ்நாடு உள்ளிட்ட சில பகுதிகளில் பிரச்சனைகளை சந்தித்த மாணவர்கள் நீதிமன்றத்திற்கு செல்லாததனால் அவர்களுடைய பிரச்சனைகள் சார்ந்த எந்த பதிலையும் என்டிஏ அளிக்கவில்லை என்பதும் கூடுதல் புகாராக இதில் இருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்படுகிறது. மற்ற செய்திகளை தொடர்ந்து வழங்கலாம் சிவரஞ்சன்.
நன்றி அபிநயா.